நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழ இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராடம் ஒன்றாம் பாதம். இந்த மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம், புகழ் கீர்த்தி அப்படி சொல்லுவோம். அதாவது எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை தரக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் அந்த தனுசு ராசிக்கு அந்த மூன்றாம் இடத்திலே பெயர்ச்சியாக இருக்கின்றார். அதாவது நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு. அப்ப இது வந்து ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொல்லலாம் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எதனால் அப்படி அப்படின்னா, மே பதினாலு அன்று நிகழ இருக்கின்ற குரு பகவானுடைய பெயர்ச்சி ராசியை நேரடியாக தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்த்து வலுப்படுத்த இருக்கின்றார். ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமரக்கூடிய ராகு உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய முயற்சியை பலிக்க வைக்க இருக்கின்றார். ராசிக்கு பத்தாம் இடம் என்கின்ற அதே அந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற அந்த பாக்கியஸ்தானத்திலே அந்த கேது பகவான் அமர இருக்கின்றார். அப்ப ஒன்பதாம் இடத்திலே கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்வதும், மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்திலே கே ராகு பகவான் அமர்வதும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் ஒரு ஏற்றத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தர இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப அந்த அமைப்புல இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை மிக முக்கியமான நல்ல திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிகழ இருக்கின்றது. திட்டமிடாமல், அதாவது எதையுமே யோசிக்காம செய்தால் கூட, முன்பு யோசித்து யோசித்து செய்த காரியங்கள் கூட நிகழலை, ஆனால் யோசிக்காமல் செய்யக்கூடிய காரியங்கள் கூட நிகழக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையை இந்த பயிற்சியானது ஏற்படுத்தி தர இருக்கின்றது. தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு பெறுவதற்கான அமைப்பானது இருக்கின்றது. அதேமாரி இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுகின்றது. வம்பு வழக்கில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதாவது உங்கள் பக்கம் சாதகத்தன்மையானது ஏற்பட இருக்கின்றது. திடீரென வெளிநாடு பயணம், அதற்கான விசா கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் வலிமையாக இருக்கின்றது. பொது வாழ்வில் யாரெல்லாம் இருக்குல்லோ அவங்களுக்கெல்லாம் புகழும் செல்வாக்கும் கூடுவதற்கான ஒரு அமைப்பானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட இருக்கின்றது. பாசம் காட்டாத உற்றார் உறவினர் கூட பாசம் காட்டக்கூடிய ஒரு தன்மையும், பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்த இருக்கின்றது. அதே போல மற்றவருடைய ஒத்துழைப்பும், அது எது அனைத்துமே சொத்து பிரச்சனை, மிக முக்கியமாக சொத்து பிரச்சனை தீர இருக்குதுங்க. ஏன்னா நான்காம் இடத்தில் அமர்ந்த ராகு கடுமையான சொத்து பிரச்சனை ஏற்படுத்தினார். ஆனால் இப்போ மூன்றாம் இடத்துக்கு வரும்போது அந்த சொத்து பிரச்சனை முழுமையாக நீங்கக்கூடிய அமைப்பும், புதிய வாகனங்கள் வாங்குவதும், பழைய வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தனுசு ராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றது என்று சொல்லலாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா ராசியை குரு பார்க்க போறாரு. மூன்றாம் இடத்து ராகு, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் வர்றாரு. அப்போ பாக்கியத்தை வளப்படுத்த போறாரு அப்படிங்கிற பாயிண்ட் இங்கே வந்துருதுங்க. அப்போ உயர் அதிகாரியுடைய ஒரு ஒத்துழைப்பு, சக ஊழியருடைய ஒத்துழைப்பு, மேலிடம் உங்கள்கிட்ட நல்லா நடந்துக்கிறது, அதாவது அந்த மேனேஜர் மேலிடம் இருக்காங்களா அவங்களாம் உங்கள்கிட்ட ஒரு கனிவான போக்கு, இந்த விஷயங்களை வேலை நிமித்தமாக திடீர்னு முக்கியமான பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்களை சில முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கும்போது உங்களுடைய அமைப்பு வந்து வெளிப்படும். அதாவது உங்களுடைய திறமை அங்கே நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்குது என்று சொல்லலாம். அதே போல் வியாபாரிகளுக்கு நிச்சயமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், வாடிக்கையாளருடைய ஆதரவு பெறக்கூடிய காலகட்டமும், கூட்டாளிகளுடைய ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், உங்களுடைய வியாபாரத்திற்கு லோன் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது மெனக்கட்டிங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகளும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்த இருக்குது. கலைத்துறையில் மிக முக்கியமான புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான ஒரு வாய்ப்பும், பொருளாதார நிலையில் சற்று உயரக்கூடிய ஒரு தன்மையும், சக கலைஞர்களிடம் ஒரு ஆதரவும், புதிய ஒப்பந்தங்களில் மிக முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்தக்கூடிய ஒரு தன்மையும், இந்த அமைப்பு அனைத்தும் வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு மாற இருக்கின்றது என்று சொல்லலாம். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் சற்று கடந்த காலங்களில் ஆர்வம் குறைந்தவர்களுக்கு தற்போது ஒரு ஆர்வத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுது. விளையாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. உயர் கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளி மாநிலம் வெளிநாட்டை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அமைப்பானது இருக்கின்றது. இப்போதான் படித்து முடித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு அமைவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை உயர் பதவியும் மேலும் மேலும் அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடுவதற்கு அமைப்பும், நீங்கள் புதிதாக ஒரு பதவிக்கு விண்ணப்பிக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த பதவியானது உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு அமைப்பும் இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுத்த இருக்கின்றது. அதே போல குடும்ப தலைவிகள், அதாவது பெண்மணிகளை பொறுத்தவரை அனைத்து காரியங்களும் சுமூகமாக முடிவடையும். குடும்பத்தில் உங்கள் மீது உள்ள ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். கடந்த காலங்களில் எல்லா ரூபத்திலுமே உங்களுக்கு நிறைய சிக்கல்கள், மன வருத்தங்கள் இருந்தது இப்போ படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பும், கணவர் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும், பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்த இருக்கின்றது என்று சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி எந்த ரூபத்திலும் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்க இருப்பதால் அன்றைய தினம் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நீங்கள் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் ஸ்தலத்திற்கும், கேது பகவான் குறிக்கக்கூடியது விநாயகர் என்பதால் விநாயகர் கோவிலுக்கும், இந்த இரண்டு கோயில்களுக்கும் நீங்கள் சென்று வழிபட்டு வருவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.